السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم فليتقوا الله وليقولوا قولا سديدا. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: والله في عون العبد ما كان العبد في عون أخيه، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு முஃமினுடைய கஷ்டத்தை போக்குகிறாரோ அவரினுடைய மறுமை நாளினுடைய கஷ்டத்தை அல்லாஹ் போக்குவான். இன்னும் சொன்னார்கள், யாருடைய சிரமத்தை நீக்குவதற்கு, சிரமம் இல்லாமல் போவதற்குண்டான இலகுவை யார் செயலாற்றுகிறாரோ அவரினுடைய இம்மை மறுமையினுடைய இலகுக்கு அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். இன்னும் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமினுடைய குறையை யார் மறைக்கிறாரோ அல்லாஹு தஆலா மறுமை நாளில் அவருக்கான குறையை, யார் குறையை மறைத்தாரோ அவருடைய குறையை அல்லாஹ் கியாமத்தில் மறைக்கிறான். ஒரு அடியானினுடைய உதவியில் மற்ற சக மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் மனிதன் இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹினுடைய உதவி அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் பிரபல்யமான ஹதீஸ். முஸ்லிம்கள் மாற்று மதத்தவர்கள் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் உதவி புரிய வேண்டும், சமூக நல்லிணக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். அதையும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டினால் இறைவன் ரப்புல் ஆலமீனுடைய இரக்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி சொல்ல என்ன புரிய வைக்க முனைகிறார்கள் என்றால், நாம் என்ன செயல்படுகிறோமோ அதை அல்லாஹ் நமக்கு செய்கிறான். அது நல்லதாக இருக்கட்டும், தீயதாக இருக்கட்டும்.
நாம் என்ன செய்ய முற்படுகிறோமோ, என்ன செய்கிறோமோ, நம்முடைய எண்ணம் எவ்வாறு இருக்கிறதோ அப்படித்தான் நமக்கு நடப்பதும் இருக்கும். நாம் நல்லதையே நடக்கிறோம், நல்லதையே நினைக்கிறோம், நல்வழியிலேயே நடக்கிறோம் என்கிற போது அல்லாஹ் நம்மை தொடர்ந்து அந்த நல்வழியில் தொடரச் செய்கிறான் என்பது மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற பலா முசீபத்துகள் அத்தனையும் விட்டும் பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ்வே ஏற்கிறான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனுடைய ஒரு வசனத்தை பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய சந்ததியினர்களை நீங்கள் பலகீனமாக இல்லாமல் பலமானவர்களாக, அல்லாஹுக்கு அச்சப்பட்டவர்களாக வளர வேண்டும், அவர்கள் வருங்காலத்தில் வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், நீங்கள் அல்லாஹுக்கு பயப்பட வேண்டும். நாம் அல்லாஹுக்கு பயப்பட்டால் அது நமக்கு பிரதிபலனை ஏற்படுத்தும் என்பது மாத்திரமல்லாமல் அதையும் தாண்டி திருக்குர்ஆன் பேசுகிறது, உங்களுடைய சந்ததிகளுக்கும் அது பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் என்றார்கள். திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிடுகிறான், நம்முடைய நல்ல செயல், நல்ல எண்ணங்கள் என்பது அது இந்த உலகத்தில் மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலையும் பிரதிபலனை ஏற்படுத்தும். அது நமக்கு மட்டும் பிரதிபலனை ஏற்படுத்தாமல் எல்லா நிலைகளிலேயும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அது நன்மையை பெற்றுத்தரும் என்கிற தத்துவத்தை திருக்குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பர்களே, இதுதான் மிக முக்கியமான விஷயம். நாம் என்ன செயல்படுகிறோமோ, நம்முடைய செயல் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம் மீது நடக்கிற செயல்கள் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யர. ஒரு மனிதர் ஒரு நன்மையை செய்கிறார், அந்த நன்மையை அவர் மறைமுகமாக செய்யலாம், யாருக்கும் தெரியாமல் செய்யலாம். ஆனால் அந்த நன்மையை அவர் செய்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் அந்த நன்மைக்குண்டான பிரதிபலனை நிச்சயமாக அவர் அனுபவிப்பார். அந்த அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்பை நாம் ஏற்படுத்துவோம் என்கிறது திருக்குர்ஆன். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், உமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரஹு. ஒரு மனிதர் ஒரு பாவத்தை செய்கிறார், அந்த பாவம் சின்னதாக கூட இருக்கலாம், மற்றவர்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், மறைமுகமாக செய்திருக்கலாம், மனிதர்களுக்கு தெரியவில்லை என்கிற தைரியத்தில் அதை செய்திருக்கலாம். ஆனால் அந்த பாவத்தை அவர் செய்தால் அதற்குண்டான தண்டனையை அவர் நிச்சயமாக அனுபவிப்பார். அவரை இந்த துன்யாவில் அனுபவிக்கலாம், அப்படி இல்லை என்றால் ஆகிரத்தில் அனுபவிப்பார். இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை வார்த்தை. பேசுகிற எனக்கும் கொஞ்சம் நடுங்குகிறது இந்த வார்த்தை. இங்கே தவறு செய்யாதவர்கள் யாரும் இல்லை, எல்லோரும் தவறு செய்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் கைதிகளாக நிற்கிறோம், குற்றவாளிகளாக நிற்கிறோம்.
யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனிடத்தில் சரணடைகிறோம். அவன் மன்னிக்காமல் இந்த உலகத்தில் யாரும் நம்மை மன்னிக்க முடியாது. நிச்சயமாக அவன் நமக்கு ஒரு நலவை நாடுகிறான் என்று சொன்னால் இந்த உலகம் முழுக்க சேர்ந்தாலும் அந்த நலவை தடுக்கக்கூடியவர் யாரும் இல்லை என்கிற ஆற்றல் பெற்றிருக்கிற ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு நாம் நன்றி உணர்வோடு இருக்கிறோமா என்பதை யோசிக்கிறோம். ஒரு தீயதை இந்த மனித சமூகம் முழுக்க உலகம் முழுக்க சேர்ந்து ஒரு தீமையை நம்மிடம் வந்து சேர்க்க நினைக்கிறது. ஆனால் அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்க முடியாது என்கிற போது அவ்வளவு ஆற்றல் பெற்றிருக்கிற நமக்கு அவ்வளவு நிஅமத்துகளை தந்திருக்கிற ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை யோசிக்கிறோம். மாறு செய்கிறோம், பாவங்களை செய்திருக்கிறோம், அல்லாஹுக்கு முன்னிலையில் சரணடைகிறோம். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம், எங்களுடைய குற்றத்தை நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம், எங்களை மன்னிப்பாயாக என்று நாம் கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். திருக்குரானில் பல இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னஹு கான கஃபூரர் ரஹீமா. ரப்புல் ஆலமீன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இங்கு நாம் சொல்ல வந்த யதார்த்தம், நாம் செய்யக்கூடிய செயல் அது நல்லதாக இருந்தது என்று சொன்னால் அதுவும் அந்த நன்மையையும் நாம் அனுபவிக்க வேண்டும். தீமையாக இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாம் பெற வேண்டும். அப்படி பெறாமல் போகிற போது அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற சிந்தனை இங்கே ஜும்மாவினுடைய சிந்தனையாக நாம் எடுக்கிறோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வஜஸாஉ சய்யத்தின் சய்யத்தும் மிஸ்லுஹா. ஒரு தீமையை ஒரு மனிதர் செய்தால் அவருக்கு தீமை வரும் என்பது மட்டும் திருக்குரானுடைய வார்த்தை அல்ல, அதே போல தீமையை நாம் கொடுப்போம் என்கிறான். ஒரு மனிதர் என்ன பாவத்தை செய்கிறாரோ அதே பாவத்தை அவர் அனுபவிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய வார்த்தை திருக்குரானுடைய வார்த்தை. ஒரு நபரை குறித்து துச்சமாக நினைக்கிறோம், அவர்களுடைய மதிப்பை இல்லாமல் நாம் பேசுகிறோம், மற்றவரிடத்தில் குறை பேசுகிறோம். அப்படி என்றால் நமக்கும் அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்படுத்துவான் என்கிறது இந்த திருக்குரானுடைய வார்த்தை. அதே போல் என்ன தவறை செய்தோமோ அதே தவறினால் நாம் இந்த சமூகத்தில் இழிவடைகிற நிலைகள் எல்லாம் ஏற்பட்டு போகும். அதனால் தான் அது விஷயத்தில் நாம் கவனமோடு இருக்க வேண்டும். மனிதர்களுடைய குறையை மறைக்க வேண்டும். அப்படி மறைக்கிற போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய குறையை மறைக்கிறான். நாம் அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் இருக்கிற போது அதன் மூலமாக நம்முடைய வாழ்வின் ஈருலக வாழ்வின் ஈடேற்றம் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஒரு பாவத்தினுடைய விளைவு தண்டனை என்பது அதே போல என்பதுதான் இஸ்லாத்தினுடைய குற்றவியல் சட்டமும் சொல்லக்கூடியது.
ஒரு சிறுமி, அந்த சிறுமி ஒரு வெள்ளி நகை அணிந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு யூதர் என்ன செய்தார்? அந்த சிறுமியை காயப்படுத்தினார். வெள்ளி நகையை தர மறுக்கிறது என்பதால் காயப்படுத்துகிறார் அந்த சிறுமியை. அது தரவே மாட்டேன்னு சொன்னதோட கொஞ்சமும் இரக்கம் இல்லாத யூதன் என்ன செய்தான்? கொன்றுவிட்டான். கொன்றுவிட்டான் என்றால் உயிர் போகிற நிலையில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள். நடந்ததை விசாரிக்கிறார்கள். துடிதுடித்துக் கொண்டிருக்கிற அந்த சிறுமியிடம் கேட்கிறார்கள், உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவன் யார்? பேசவும் முடியல. ஒரு சில நபர்களை, சந்தேகத்திற்குண்டான நபர்களை நிற்க வைத்து கேட்கிறார்கள், இவர்தான் உங்களை தாக்குனதா? இல்ல. இவரா? இல்லை. இறுதியில் யார் என்று தெளிவாகிவிட்டது. தலையை மட்டும் அசைக்கிறாங்க அந்த சிறுமி, முடியாமல் உயிர் போகிற நிலையில் இருக்கிற போது அப்போது யார் என்று தெரிந்து விட்டது, குற்றம் செய்தவர் யார் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள், ஆத்திரப்பட்டார்கள். இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தீர்ப்பு செய்தார்கள் தெரியுமா? அந்த சிறுமியை எப்படி அந்த யூதர் தாக்கினாரோ அதே போல் உண்டான தண்டனையை தர வேண்டும். என்ன, எப்படி தாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், இரு பாறைகளுக்கு மத்தியில் அவருடைய முகத்தை நசுக்குகிற அளவுக்கு உண்டான கொடூரமான தாக்குதலை செய்திருக்கிறார். உலகியல் சாதாரண ஒரு பணத்திற்காக. இப்படி செய்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறே தீர்ப்பு சொன்னார்கள். அப்படி அதே தீர்ப்பை, அதே தண்டனையை அவருக்கு நீங்கள் நிறைவேற்றுங்கள். இரு பாறைகளுக்கு மத்தியில் அவருடைய முகத்தை வையுங்கள், அதற்குண்டான தண்டனையை தாருங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது கொஞ்சம் பார்க்கிறதுக்கு கொடூரமா இருக்கலாம், என்ன இந்த அளவுக்கு இரக்கம் இல்லாம இஸ்லாம் சொல்லுது என்று பேசலாம். ஆனால் பாதித்த நபரினுடைய ஏக்கம் என்ன சொல்லுமோ, நம்முடைய குடும்பத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவருடைய குரல் எவ்வாறு ஒலிக்குமோ அப்படித்தான் இஸ்லாம் ஒலிக்கும். நம்முடைய வீட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது, ஒரு சிரமம் ஏற்பட்டு விட்டது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் எப்படி பேசுவார்? அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், அதே தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று பேசுவார் அல்லவா? அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்களில் அதே போல தண்டனை எந்த இடத்தில் வைத்து தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது உட்பட ஜஸாஉ செய்யத்தின் செய்யத்தும் மிஸ்லுஹா, ஒரு மனிதன் செய்த பாவத்திற்கு அதே போன்ற பாவமே கூலியாக தண்டனையாக அமையும் என்று திருக்குர்ஆனுடைய வசனம் பேசுகிறது.
இது வெளிப்படையா சில தண்டனைகள் நமக்கு தெரிஞ்சிடலாம். ஆனா சில தண்டனைகள் நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நியதி அப்படித்தான் இருக்கும். பெரியவர்களை நாம் மதிக்கிறோம், பெரியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறோம் என்று சொன்னால் நாம் பெரியவர்களாக ஆகிற போது நமக்கு கண்ணியம் தரக்கூடிய மக்களை நம்மை சுற்றி அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். பெற்றோர்களுக்கு கண்ணியத்தை தருகிறோம், பெற்றோர்களை நல்ல முறையில் நடத்துகிறோம் என்கிற போது நம்மை நல்ல முறையில் நடத்துகிற பிள்ளைகளை நமக்கு அல்லாஹ் தருவான். இதற்கு மாற்றமாகவும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும், அதை குறித்து அச்சப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற போது அதே போன்ற பிள்ளைகளை நமக்கு தருவான் என்கிற அந்த எச்சரிக்கை மிக முக்கியமானது. சாபித்துல் பொன்னானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதுகிறார்கள் தங்களுடைய கிதாபில், மிகப்பெரிய இமாம், கடைவீதியில் நடந்து போகிறார்கள். ஒரு வாலிபர் வயோதிகமாக இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை அடித்துக் கொண்டிருக்கிறார், காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். மிகவும் கஷ்டப்பட்டு மனதுடைந்து தடுக்க முற்படுகிற போது அந்த வயதானவர் சொன்னார், இல்லை, இதை தடுக்க வேண்டாம், நான் செய்த பாவத்தினுடைய தண்டனையை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, இதே இடத்தில் என்னுடைய தந்தையை நான் காயப்படுத்தினேன். இப்போது எப்படி நான் காயப்படுகிறேனோ, தண்டனையை அனுபவிக்கிறேனோ, அடிக்கப்படுகிறேனோ, துன்புறுத்தப்படுகிறேனோ, இதே போலத்தான் என்னுடைய தந்தையும் நான் தாக்கினேன். அதற்குண்டான தண்டனையை இப்போது நான் அனுபவிக்கிறேன் என்று சாபித்துல் புன்னானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொன்ன செய்திகள் கிதாபுகளில் வைரவதி வரிகள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இதுவெல்லாம் மிக முக்கியமான விஷயம். வெறும் உலக நாடுகளில் அந்த நாடு அப்படி அடிக்கிறது, அப்படி சொன்னது, அந்த நாட்டிற்கே இப்படி ஏற்பட்டு விட்டது என்றெல்லாம் அதை பற்றி பின்னால் பேசுவோம். நம்முடைய வீடுகளில் நம்முடைய செயல்களில் என்ன நாம் செய்கிறோமோ அதை நாம் அனுபவிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது நலவுகளாக இருக்கிற போது நிச்சயமாக அதற்குண்டான நன்மைகளை அல்லாஹ் தருவான் என்கிற உண்மையை நாம் புரிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை இறுதியாக சொல்லி என்னுடைய வார்த்தைகளுக்கு நிறைவு செய்வேன். நபி அவர்கள் சொன்னார்கள், மாக்ரம ஷாபுன் ஷைஹன் லிசில்னிஹி இல்லா கையலல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு. நாம் சொன்ன அந்த பொருள்தான். ஒரு வாலிபர் தன்னுடைய முதியவராக இருக்கக்கூடிய பெரியவருக்கு கண்ணியம் செய்கிறார் என்றால் அவருக்கு கண்ணியம் செய்யக்கூடிய ஒரு நபரை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொல்வார்கள் அல்லவா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது அது நிதர்சனமானது. இஸ்லாமும் அதை ஒப்புக்கொள்ளக்கூடியது, உறுதி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மின் மூலமாக நல்ல செயல்கள் வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Dear brothers, <clears throat> last week we talked about one topic that is very important to translate it now. Life is something important to all humans and protecting our lives is essential. Today, safe travel on the roads has become a concern with uncertainty about what might happen at any moment. In Islam, it is taught that before traveling in a vehicle, one should pray and travel with the intention that I should not fall and others should not fall due to me. Governments are taking various efforts to reduce the death rate caused by accidents. But accidents continue to increase due to violators of traffic rules. If a person breaks the traffic rules and gets into an accident, it should not be considered just an accident, but rather a suicide. Islam teaches that those who commit suicide face punishment, and the Prophet Muhammad sallallahu alaihi wasallam warned that anyone who takes their own life will face the same punishment in the hell. In some Islamic countries, people who cause accident by driving recklessly may not even be given a janaza prayer. If someone causes harm to others while driving recklessly, it is not seen as an accident, but as a planned murder. Islam warns that if a Muslim kills another person, he is Muslim, they will face eternal hellfire. This is very serious matter and we must not neglect it. Young people especially should realize that roads are not places for reckless adventures. We must follow traffic rules and travel with a caution taught by Islam. May Allah make our journey safe and protect us. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.